எல்லாருக்கும் மாலை வணக்கம். நம்மெல்லாம் எங்கெங்கேயோ இருந்து இந்த facebook மூலியமாக சார் வந்து எவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சுட்டு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அவர் ரொம்ப அவரை வாழ்த்தி இன்னும் நல்லா கொண்டு வரணும், இன்னும் சின்ன சின்னதாக business பண்ணிகிட்டு இருக்கவங்களாம் நல்லா கொண்டு வரணும்னு சொல்லி அவரை ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஃபேஸ்புக்குனாலே ஏன்டா சீரழிகிறீங்க அப்படின்னு கேட்குறவங்கள இன்னைக்கு வந்து பாருங்கள், facebook மூலியமாக இதையும் செய்ய முடியுதுன்னு சாதிச்சு காமிச்சிருக்காரு. அவருக்கு பெரிய ஒரு வாழ்த்தை சொல்லணும். இதையும் இதை விட இன்னும் நல்லா கொண்டு போகணுன்றது என்னோடய ஆசை. அவர் நல்லா கொண்டு போவாருன்ற நம்பிக்கை எனக்கு இப்போ இருக்குது. ரொம்ப நன்றி. நான் போன தடவை மீட்டிங் வரையில் டீலர்லாம் கேன்சல் பண்ணிட்டு வந்தேன். 5 வருஷமாக டீலர் இருந்தாங்க, அவங்களெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு வந்தேன். நம்மளோட சகோதரர் பியாரிலால் சார் அவர் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவருக்கு பெரிய ஒரு கிளாப் பண்ணுங்க எல்லாம். அவர் மூலியமாக இப்போ மறுபடியும் ஒவ்வொரு ஊருக்கும் தனித்தனியாக டீலர், எந்த பிரச்சனையும் இல்லாமல். மொதல் வந்து மொத்தமாக எல்லாருக்கும் டீலர் கொடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வெளியில் வர முடியாமல் போயிடுச்சு. 5 வருஷமாக பிஸ்னஸில் இருக்கேன், கொஞ்சம் லேட்டாக தான் போயிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டீலரும் தனித்தனியாக போட்டு நல்லா போய்கிட்டுருக்கு. அதோட எல்லா மக்கள்கிட்டையும் என்னை கொண்டு போய் சேர்த்த என்னோட அருமை சகோதரர் பியாரிலால் சாருக்கு அதோட பெரிய பெரிய நன்றி. ஏன்னா மூலை முடுக்கில் இருக்கிற லேடிஸ் கூட என்கிட்ட வந்து பேசி ப்ராடக்ட் வீட்டுக்கு வாங்கிக்கிறாங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேல்ஸுக்கு வாங்கிக்கிறாங்க. எப்படி மேடம் பயமாக பேசுகிறாங்க, பேசும்போதே எப்படி மேடம் பண்ண முடியுமா, நீங்கள் எப்படி மேடம் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு சார் வந்து என்னை எல்லா வீட்லேயும் கொண்டு போய் சேர்த்துட்டாரு பாருங்க. அதுக்கு பெரிய பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் நான். அதுக்கு முன்னாடி டீலர்லாம் கேன்சல் பண்ணிட்டு யாருமே இல்லாமல் வந்த என்ன பியார்லால் சகோதரர் வந்து என்னை எந்த அளவுக்கு எல்லா இடத்துக்கும் போக வச்சு நல்ல ஒரு business கொடுத்துருக்காரு. இங்கேயே பார்த்துருப்பீங்க எல்லாருமே நாங்கள் உங்கள் வீடியோ பார்த்தோம், உங்கள் வீடியோ பார்த்து தான் வந்தோம், உங்கள் வீடியோ பார்த்து தான் வந்தோன்னே ஒரு 10 பேர் சொல்லிட்டாங்க. அது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சார் அந்த அளவுக்கு எங்கள் பிஸ்னஸை கொண்டு போய் சேர்த்து எங்களை நல்லபடியாக வாழ வச்சுருக்காரு. நம்மளோட அருமை சகோதரர் பியார்லால் சாரையும் நான் வரவேற்கிறேன். அவருக்கு எங்கள் சார்பாக எங்களோட நன்றியும் மரியாதையும் தெரிவிச்சுக்கணும் அப்படிக்காண்டி சார் வாங்க. உண்மையிலே இயற்கையான பொருளை தயார் பண்ணிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள். உடனே அதுலெல்லாம் சம்பாரிச்சிட முடியாது. நல்லா அடி வாங்கினோம். ஒரு 5 வருஷம் டீலர்கிட்ட கொடுத்துட்டு சார் வந்ததுக்கப்புறம் பரவாயில்ல, இப்போ எங்களுக்கு எல்லா இடத்துலையும் இருந்து துபாய், மும்பையிலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து எங்களுக்கு ஆர்டர் சொல்லி சாம்பிள் எல்லாமே வாங்கிட்டாங்க. டெஸ்டிங்கில் போயிட்டுருக்கு. அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கு அடுத்து எங்களுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஒரு 2 மாதத்தில் அக்ரிமெண்ட் சைன் பண்ணி ப்ராடக்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு எங்களை வந்து இந்த அளவுக்கு மரியாதையாக கொண்டு போய் சேர்த்துருக்கிறாரு நம்மளோட சகோதரர் பியாரிலால் சார். அவருக்கு வந்து பெரும் பெரும் ஒரு கிளாப் பண்ணிக்காங்க. நன்றி. இந்த மாலை போட்டு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு மீட்டிங் ரெண்டாவது மீட்டிங் வரும்போதெல்லாம் டீலரை கேன்சல் பண்ணிட்டு தான் அந்த மீட்டிங்க்கு வந்தேன். இப்போயும் டீலர்லாம் யாரையும் நான் ரொம்ப பெரிய டீலர்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ணலை. சின்ன சின்ன டீலர் போட்டுட்டு, இல்லை பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நேரடியாக கடைகள்லேருந்து எங்களுக்கு கூப்பிட்டு வாங்கிக்கிறாங்க. அதுக்கு மெயின் காரணம் நம்மளோட சகோதரர் பியார்லால் சார் தான். அவருக்கு ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன் நான். ஏன்னா என்னோடய நம்பர் எங்கன்னே தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. நான் வந்து ஐயா நாகலிங்க ஐயா வந்திருக்கார்ல, அவர் வந்து பருத்தி பால் என்கிட்ட 30 கிலோ மொத்தமாக வாங்கியிருக்காரு. ஆனால் எனக்கு தெரியாது அது யார் கொடுத்ததுன்னா என்னோடய டீலர் கொடுத்துருக்காரு. இப்போ இங்கே வரையில சொல்லியிருக்காரு, பாண்டிச்சேரியில் மீட்டிங் நடத்தியிருக்காங்க நம்மளோட பருத்தி பால் ப்ராடக்ட் வாங்கி. அது எனக்கு தெரியலை. இந்த மாதிரி என்னை தெரியாதவங்க, எங்கள் கம்பெனினா என்ன அப்படின்னு என்னைய தெரியாதவங்க இருந்தாங்க. அவங்ககிட்ட எல்லாட்டையும் கொண்டு போய் சேர்த்து கடைகள்லேருந்து இப்போ எனக்கு நல்ல மார்ஜினில் சேல்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம பியார்லால் சார் பண்ணிட்டாரு. வணக்கம், என் பேர் Anuradha, Madurai யிலேருந்து வந்திருக்கேன். எங்களை இயற்கையோடு வாழ வைக்கிற இயற்கை அன்னைக்கு மிகப்பெரிய நன்றிகள். அதோட அவனோட பிரதர் பியார்லால் சாருக்கு அதோட பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட்டிங் நடந்ததே Madurai யில் தான். எனக்கு அப்போவே தெரியும். ஆனால் facebook மூலியமாக பண்ணுறாங்க, என்னடா இது அப்படின்ட்டு ஒரு பயம் எனக்கு இருந்துச்சு. அதில் நான் கலந்துக்கல. அப்புறம் ரெண்டாவது மீட்டிங்கில் கலந்துக்கிட்டேன். சென்னையில் நடந்ததா சார்? சென்னையில் நடந்தது. சென்னையில் வந்து கலந்துக்கிட்டேன். நல்லா பண்ணார். நல்லா எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த போன மீட்டிங்கை பார்த்துட்டு 12,000 பேர் வந்து பார்த்துருக்காங்க நம்மளோட வீடியோ பார்த்துட்டு. கிட்டத்தட்ட ஒரு எனக்கு 8 லேடிஸ் வந்து டீலராக அப்பாயின்மெண்ட் ஆகியிருக்காங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். இன்றைக்கி நான் இந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டது என்னோடய பொருளை பற்றி பேசுகிறதுக்காண்டி இல்லை, நம்மளோட பியார்லால் சாரை நல்லா என்கரேஜ் பண்ணணும், அவருக்கு நான் வந்து நன்றி சொல்லணுன்றதுக்காண்டியே இன்றைக்கி மீட்டிங் வந்திருக்கேன். நான் எந்த ப்ராடக்ட்டும் நான் எடுத்துகிட்டு வரல. சார் வாங்க.
கிட்டத்தட்ட பயமே இல்லாமல் ஒரு 9 பெண்களை வந்து சார் வந்து என்னோட மார்க்கெட்டிங் டீமில் இணைய வச்சுருக்காரு. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லி இந்த கேடயத்தை, வெள்ளி கேடயத்தை, மீனாட்சி அம்மன் படம். ரொம்ப ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள். எல்லாரும் நீங்களும் எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னா, மாவு பண்ணுறேன்னா அவங்களும் மாவு பண்ணலாம், மிளகா பொடி பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் எல்லாத்துக்கான வாய்ப்புகளும் எல்லாத்துக்கும் இருக்குது. எல்லாரும் நல்லா பண்ணுங்க. நானும் நல்லா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.